எல்லோருக்கும் வணக்கம்.
மிச்சர் வந்து நான் செய்ய போகிறேன். மிச்சருக்கு கடலை மாவு ரொம்ப முக்கியம்.
ம் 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 இது வந்து காராசுக்கா ஓமப்பொடிக்கா?
மாவை சலிச்சு எடுத்து வச்சுருக்கேன். கப்பில் மெஷர் பண்ணிக்கலாம். ஓமப்பொடிக்கு 3 கப் போடுறேன்.
ஓ,
ஈக்குவலாக போட்டுக்கலாம். ஆனால் இப்போ நான் வந்து கொஞ்சம் 3 கப்பும் சேர்க்குறேன்.
ஓமப்பொடிக்கு 3 கப்பு.
காரா பூந்திக்கு 3 கப்பு அந்த மாதிரி எடுத்துக்கோங்க.
ம்
ஆனால் நான் இப்போ காரா பூந்தி கொஞ்சம் கம்மியாக தான் சேர்க்க போகிறேன்.
ம்
அதனால் ஓமப்பொடிக்கு 3 கப்பு கடலை மாவு, காரா பூந்திக்கு 2 கப் கடலை மாவு.
ம் 2 கப்பு.
ஆனால் நான் பொதுவாக எப்போவுமே 2 2 சேர்த்துக்குவேன்.
நீங்கள் வந்து
இதுக்கு 2 அதுக்கு 2. இப்போ அரிசி மாவு சேர்த்துக்கலாம். 1 கப் கடலை மாவுக்கு 1/4 கப் அரிசி மாவு, இதுதான் கணக்கு. இப்போ நான் 3 கப் கடலை மாவு சேர்த்துருக்கேன், 3/4 கப்பு அரிசி மாவு.
3/4 கப்பு அரிசி மாவு. ஆ
இப்போ 1 கப்பில் செய்யணும், கொஞ்சமாக மிச்சர் செய்யணுன்னும் போது நான் அதுவும் சேர்த்து சொல்கிறேன்.
ஆ சரி.
உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படின்னு. பேட்டி எடுக்கிறவங்க கரெக்டாக எடுக்கணுமா இல்லையா? ஐயோ
இப்போ 3 கப்பு கடலை மாவுக்கு 3/4 கப்பு அரிசி மாவு.
ஆமாம்.
இப்போ ஓமம் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து தண்ணியில் வந்து ஊற வச்சுக்கிட்டோம். இது அப்படியே போடக்கூடாது. ஓமம் போட்டால் முறுக்கு அது ஓம பொடியில் அடைச்சிக்கும். அதனால் ஊற வச்சுட்டு அந்த தண்ணி மட்டும் நம்ம வடிகட்டிக்கலாம்.
நான் ரெசிபி போடுறப்ப நிறைய பேர் சொன்னாங்க, அந்த ஓமம் வேஸ்ட் ஆகிடுது இல்லையா, நீங்கள் பவுடர் மாதிரி பண்ணிவிட்டு அப்படியே கரைச்சி ஊற்றிக்கோங்க அப்படின்னு.
அது போட்டு கலந்து வரும்.
ஏன்னா நம்ம ஓமப்பொடியில் அது வந்து மாட்டிக்கோ, அதனால் வராதுன்னு. இத்துணூண்டு ஓமத்தை நான் எப்படி அரைக்கிறதுன்னு எனக்கு தெரியல.
ஆமாம், இல்லை நிறையா முறுக்குக்கு இதெல்லாம் கூட தண்ணியில் தான் போட்டு நாங்கள்லாம் கூட பண்ணுவோம் அப்போல்லாம்.
அதனால் பவுடர் பண்ணல, நான் அப்படியே இது பண்ணிட்டேன். ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன்.
கொஞ்சம் பெருங்காயத்தூள் 1/4 டீஸ்பூன்.
பெருங்காயத்தூள் கொஞ்சம், தேவையான அளவுக்கு உப்பு. போதுமா?
இந்த ஓமத்தை வந்து வடிகட்டிக்கிறியா?
ஆமாம், வடிகட்டிட்டு அந்த ஓமம் தண்ணியை மட்டும் சேர்த்துக்கலாம். இது கூடவே காரம் வேணா கூட நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா மிக்சர் தானே செய்கிறோம், மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் நான் வந்து ஓமம் பொடிக்கு சேர்க்க மாட்டேன், காரா பூந்தி செய்யும் போது சேர்த்துக்குவேன்.
ஓமப்பொடிக்கு எப்போ பெரும்பாலும் யாரும் மிளகாத்தூள்லாம் சேர்க்க மாட்டாங்க.
இல்லை மிக்சர்ன்றதுனால சேர்த்துக்கலாம் வேணும்னான்னு சொல்கிறேன். கொஞ்சம் சாஃப்டாகவே மாவு பிசைஞ்சோம்னா தான் நமக்கு புழியறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா கடலை மாவு ரொம்ப டைட்டாக இருக்குங்களா,
ஓமப்பொடிக்கு மாவு பிசைஞ்சாச்சு.
நல்லா கொஞ்சம் சாஃப்டாக பிசைஞ்சுக்கோங்க, புழியறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
இது வந்து காரா பூந்தி.
ஒன்றாவே பிசைஞ்சு வச்சுட்டா டக்கு டக்குன்னு எண்ணெய் காஞ்சதும் அப்படியே எல்லாத்தையும் செஞ்சிடலாம்.
ஆமாம், ஒரே வாட்டி எடுத்துடலாம்ல.
2 கப் கடலை மாவுக்கு 1/2 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன்.
இந்த பாத்திரம் போதுமா?
பார்க்கலாமா? நானே வந்து கம்மியாக எடுத்துட்டேன் போல்.
சின்னதாக இருக்கியா? எடுக்கிட்ட வேறு பாத்திரம்
1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். 2 சிட்டிகை பெருங்காயத்தூள், 1/2 டீஸ்பூன் வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு. கூடவே 2 சிட்டிகை அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து பண்ணும்போது காராபூந்தி வந்து நல்லா வரும், நல்லா எலும்பும் நல்லா முறுமுறுன்னு இருக்கும்.
எல்லாம் எழும்பும். பிரியா வந்து சின்ன பாத்திரத்தில் மாவு எடுத்து வச்சிங்களா? இப்போ நம்ம கரைக்கிறதுக்கு வந்து தண்ணியாக கரைப்போம். இது பத்தாது, வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம்.
தண்ணி சேர்த்து மாவை நல்லா நைஸாக வந்து கரைச்சிக்கலாம். நம்ம தண்ணி முதல்ல நிறையா ஊற்றிட்டோம்னா தான் இந்த மாதிரி கரைக்கும் போது அந்த உருண்டை எதனா இருந்துச்சுன்னா லேட் ஆகும். கொஞ்சம் திக்காக இருக்கும் போதே கரைச்சோம்னா அந்த உருண்டைகளெல்லாம் சீக்கிரமாக வந்து கரைஞ்சிரும். அதனால் இப்போவே சீக்கிரம் ஆகிடும். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவு வந்து கரைச்சி எடுத்தாச்சு. நல்லா நைஸாக, எப்படி சொல்கிறது, நமக்கு நான் வந்து இப்படி தான் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன் எப்போவுமே எல்லாருக்கும். மாவு எடுத்து ஊற்றும் பொழுது பார்த்தீங்கன்னா அப்படியே விழணும். இங்கே கீழே மட்டும்தான் அந்த திக்காக விழுற மாதிரி இருக்கணும் நமக்கு. அதுதான் கரெக்டான பதம். ஒரு தோசை மாவு பதத்துக்குன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப திக்காக வேண்டாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சமாக மாவு போட்டு பார்த்தாலே தெரிஞ்சிடும் காஞ்சிருக்கா இல்லையான்னு. இப்போ வந்து காஞ்சிருச்சு எண்ணெய். ஓமப்பொடியெல்லாம் நம்ம வந்து அப்படியே சுற்றி விட்டுக்கலாம்.
மேலே மேலேயே சுற்று, ரொம்ப பெருசாக சுற்றாது. அப்படி சுற்றினாவே பெருசாக போயிடுதுல்ல.
கடாய் பெருசாக இருக்கிறதுனால ஒரு பக்கம் வெந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். ஒரே ஒரு டைம் திருப்பி போட்டு குக் பண்ணாலே போதும். மெல்லிஸ் மெல்லிஸாக இருக்கும் இல்லையா ஓமப்பொடி, அதனால சீக்கிரமாக வந்து வெந்துடும். கொதி கொஞ்சம் அடங்குனதுமே நம்ம எடுத்துக்கலாம், சீக்கிரம் வெந்துடும் மெல்லிஸாக இருக்கிறதுனால.
அப்படியே தட்டில் போட்டு, எண்ணெய்லாம் இருக்காது, கீழே போட்டால் தான் எண்ணெய் ஊறும்.
அவ்வளோதான். இதே மாதிரி செஞ்சு செஞ்சு எடுத்துக்கலாம். கடாய் பெருசாக இருக்கிறதுனால போட்டதுமே அப்படியே பிரிஞ்சு ஓடிடுது.
ஆமாம், ரொம்ப பெருசு இல்லை, அது ஃபுல்லாக சுற்றிடு. இப்படியே போட வேண்டியது தானே, இது எடுக்கணுமா?
அது எடுக்கணும்.
பாருங்கள், ஓமப்பொடி வந்து செஞ்சாச்சு. இப்போ அடுத்தது வந்து காராசை செய்ய போகிறோம்.
காரா பூந்தி.
காரா பூந்தி இதை எடுத்து ஓரமாக வச்சிடலாம்.
காரா பூந்திக்கு வந்து எண்ணெய் நல்லா வந்து சூடேறி இருக்கணும். மாவை எடுத்து இப்படி எண்ணெயில் போட்டதுமே டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா எழும்பணும். இப்போ எழும்பல பாருங்கள், இன்னும் எண்ணெய் வந்து காயணும். ஒரு செகண்ட் விட்டுட்டு தான் எலும்புது பாருங்கள். இன்னும் சும்மா ஒரு 30 செகண்ட் வந்து எண்ணெயை காய வச்சுக்கலாம். டக்குன்னு போட்டதுமே டக்குன்னு எலும்பணும், அது நின்று தான் எலும்புது. அப்போ தான் வந்து நல்லா நமக்கு முத்து முத்தாக கிடைக்கும். எண்ணெய் காயலைன்னா முத்து முத்தாக கிடைக்காது. மாவை ஒழுங்காக கரைக்கலைன்னா முத்து முத்தாக கிடைக்காது. இந்த ரெண்டு டிப்ஸை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே போதும். இப்போ எண்ணெய் காஞ்சிருக்கும். நான் வந்து இது போல் ஒரு கண்ணு கரண்டியில் ஊற்றிக்கிறேன்.
பிரியா வந்து காராசு விட்டுடுங்களா, நான் ரெடியாக இருக்கணும் அந்த கரண்டியை கழுவி தொடச்சி கொடுக்கறதுக்கு.
ஆமாம்,
இல்லை பிரியா, அதான் என்னுடைய வேலை.
மத்தி ஃபுல்லாகவே கொஞ்சம்.
நல்லா குண்டு குண்டாக விழுது, கரண்டியில் தேய்ச்சி விடு.
நிறைய பேர் கரண்டியில் தேய்ப்பாங்க, ஆனால் நான் தேய்க்க மாட்டேன். அப்படியே இப்படி தட்டு தட்ட எலும்பி வந்துடும். நான் இப்படி தான் ஃபாலோ பண்ணுறேன். எனக்கு எப்போவுமே இப்படி தான் வரும். நிறைய பேர் ட்ரை பண்ணி பார்த்துட்டும் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
போதும் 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 கொடு.
நீங்களும் செஞ்சு பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு வரணும் நமக்கு. அதனால் நல்லா கொஞ்சம் கிறிஸ்பியாக வர வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா 2-3 நிமிஷத்துக்கு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கிட்டேன். அந்த கொதியெல்லாம் அடங்கி வந்துருச்சு. இப்போ நான் எடுத்துக்கிறேன். காரா பூந்திக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும், அப்போ தான் சாப்பிட நல்லாயிருக்கும். நல்லா ஒரு 3 நிமிஷத்துக்கு ஃப்ரை பண்ணிக்கோங்க.
பாருங்கள், கரண்டி வந்து நம்ம மாவு போட்டோம் இல்லையா, அந்த கரண்டி நல்லா கழுவிட்டு துணியில் தொடச்சிட்டு நீங்கள் ஊற்றும் போது அந்த வால் வாலாக கட்டி போய் அந்த மாதிரிலாம் இருக்காது. நல்லா குண்டு குண்டாக காராசு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி இருக்கிற மாவெல்லாம் நம்ம காராசை செஞ்சு எடுத்துக்கலாம். ஓமப்பொடி காராசு வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுத்தது வந்து நம்ம அவல், வேர்க்கடலை, பொட்டுக்கடலைலாம் வந்து எண்ணெயில் தேவி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி வடிகரண்டியில் நம்ம எடுத்துக்கிட்டு வறுத்துக்கிட்டோம்னா எல்லாமே வந்து எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எல்லாத்தையும் வேர்க்கடலை வறுத்தாச்சு, இப்போ எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் எடுக்கிறது எல்லாமே நம்ம வந்து டிஷ்யூ பேப்பரில் போடும்போது இருக்கிற எக்ஸ்ட்ரா நல்லா கொஞ்சம் வடிஞ்சு வந்துடும். வேர்க்கடலை, பொட்டுக்கடலை, கருவேப்பிலை எல்லாத்துக்குமே கொஞ்சம் எண்ணெய் வந்து இருக்கும், கொஞ்சம் நிறையவே இருக்கும். அதனால் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் டிஷ்யூ பேப்பர் போட்டு வச்சிடலாம். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிற எண்ணெய் எல்லாம் நல்லா அப்சர்வ் ஆகிடும். அப்போ நம்ம மிக்சர் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். 1/4 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். பொட்டுக்கடலையை வந்து நம்ம ரொம்ப நேரம் வறுக்கக்கூடாது, கலர்லாம் மாறக்கூடாது. சும்மா லைட்டாக எண்ணெயில் வந்து அந்த கொஞ்சம் மொறுமொறுப்பாக இருக்கிறதுக்காக நம்ம வந்து ஃப்ரை பண்ணிக்க போகிறோம். ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் எண்ணெயில் ஃப்ரை பண்ணால் போதும். அதெல்லாம் பொட்டுக்கடலையே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதையும் டிஷ்யூ பேப்பரில் போட்டுக்கிறேன். முந்திரி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ முந்திரி சேர்த்துக்கோங்க. முந்திரியும் வறுத்து எடுத்தாச்சு, அதையும் டிஷ்யூ பேப்பரில் வச்சிடலாம். இந்த மக்காச்சோள சிப்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, இது வந்து வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சிருக்கேன். நல்லா மொறு மொறுன்னு வரும்னு அதை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது வந்து அளவு வந்து இல்லை, நமக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வந்து பொரிச்சுக்கலாம்.
நல்லாயிருக்கும் நிறையா போட்டால் கூட. இது நல்லா பொரிஞ்சிச்சு பிரியா.
இது அவல் வந்து பார்த்தோம்னா இது வேற மாதிரி இருக்கு அவல்.
இது பாருங்கள், இந்த அவல் வந்து நார்மலாக நம்ம உப்புமாக்கெல்லாம் வாங்குவோம்ல, இது பொரிய அவல் பிரியா.
தெரியுது பாரு. ஆமாம், இங்கே வந்து சிப்ஸு, வேர்க்கடலை, பொட்டுக்கடலை, முந்திரி இது எல்லாமே வறுத்தாச்சு. இப்போ கடைசியாக அவலும் கருவேப்பிலை பூண்டு மட்டும் வறுத்துட்டா போதும். இது வந்து ஓமப்பொடி போட்டு உடச்சிக்கலாம். அப்படியே ஒன்று ஒன்றா போட்டு இது பண்ணுமா.
எல்லாத்தையும் ஒன்றா போட்டு உடச்சி தான் நம்ம சேர்க்கணும். உடச்சிக்கலாம். உடைக்கும் போதே நம்ம சேர்ந்து ஜாயிண்ட் ஆகிட்டு வரும் பார்த்தீங்களா? இதெல்லாம் எடுத்துட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் மிக்சரில்.
இப்போ ஓமப்பொடி வந்து உடைச்சாச்சு. இப்போ நம்ம அடுத்தது அவல் சேர்த்துக்கலாம்.
எல்லாம் கொஞ்சம் செஞ்சதுமே வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மசாலா இப்போ நம்ம மிளகாத்தூள் உப்பு போடுவோம், அதெல்லாம் வந்து நல்லா ஒட்டி பிடிக்கும்.
அப்புறம் இந்த சிப்ஸு
கார்ன் சிப்ஸு மக்காச்சோளம் கடைசியாக கூட போட்டுருக்கோம்.
அப்படியா.
என்கிட்ட பாத்திரம் இல்லைங்க பெருசு, இப்போ தான் பிரச்சனையாக இருக்குது.
இப்போ வந்து வேர்க்கடலை, பொட்டுக்கடலை, முந்திரி எல்லாம் சேர்த்துட்றாங்க.
பூண்டு பூண்டு வந்து கொஞ்சம் ஈரத்தன்மை போகிற வரைக்கும் ஓரளவுக்கு கொஞ்சம் பார்த்து வரும்.
பூண்டு அப்படி தான் மொறு மொறுன்னு இருக்கணும். பாருங்கள், இந்த சின்ன பாத்திரத்தில் வந்து போட்டதுனால நம்ம மிளகாத்தூள் உப்புலாம் போடுறதுக்கு பத்தலை. அதனால் வந்து பெரிய டபரா செட்டில் போட்டோம்.
பெரிய
இப்போ வந்து நம்ம மிளகாத்தூள் உப்பு சேர்த்துக்கலாம்.
ஏற்கனவே நம்ம எல்லாத்துலேயுமே உப்பு அதெல்லாம் சேர்த்துருக்கோம். இருந்தாலும் மேலே கொஞ்சம் சேர்த்து பண்ணும்போது சாப்பிட நல்லாயிருக்கும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு
இன்னும் கொஞ்சம் சேர்த்து பிரியா.
மிளகாய்த்தூள் இன்னொரு டைம் கலந்து கொடுத்துட்டு போட்டுக்கலாமா?
ம் ம்
அதனால தான் இது 1 கிலோக்கு மேலே தான் இருக்கும். இந்த மிக்சர் இப்போ பண்ணியிருக்கோம்.
ஆமாம் ஆமாம்,
வெயிட் போட்டு பார்க்கலாமா?
நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கடைசியாக கருவேப்பிலை போட்டுடணும்.
ஆச்சரியமாக இருக்குது.
மிச்சர் மட்டும் 1.5 கிலோ வந்திருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில், நம்ம வீட்டில் இருக்கிற அவல், வேர்க்கடலை, பொட்டுக்கடலை, இதுதான் சிப்ஸ், இந்த மாதிரி 100 100 கிராம் போட்டால் கூட நம்ம ஒரு அரை கிலோ 3/4 கிலோ வந்துடும். நம்ம பொரிச்சு எடுக்கும் போது நல்லா திருப்தியாக சாப்பிட்லாம். ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுட்டா இனிமேல் வந்து இது மழை காலத்துக்கு தான் வந்து வீட்டிலலாம் நாங்கள்லாம் செஞ்சு வச்சுக்குவோம். இப்போ சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் செஞ்சு வச்சுக்கின்னு பாக்ஸில் பிரியாக்கெல்லாம் கொடுப்பேன். அரிசி வேர்க்கடலாம் வறுத்து காரெல்லாம் போட்டு பூண்டெல்லாம் வறுத்து சூப்பராக ஒரு பாக்ஸுங்களை எல்லாம் சோமாசு, கலகலா, பிஸ்கெட் இதெல்லாம் செஞ்சு வச்சுருவேன்.
அரிசி போட்டு தருவாங்க, சூப்பராக இருக்கும்.
பிளாஸ்டிக் டப்பாங்களா 4-5 ஐட்டம். இப்போ இன்றைக்கி வந்து மிச்சர் செஞ்சாச்சு. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் கொஞ்சம் கொஞ்சம் பொருளை வச்சு நம்ம செஞ்சு வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். நம்மளும் சாப்பிட்லாம். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு
இல்லை டேஸ்ட் பார்க்கலான்னு பார்த்துட்டு இருந்தேன். அப்பா எனக்கு குறுகுறுன்னு பார்த்தாரு, அதான் சிரிச்சிட்டேன்.
அப்படியா பாரு பிரியா.
இல்லை, நீ என்ன வீடியோ பார்க்காம நீ பாட்டுக்கு மிக்சர் பார்த்துக்கிட்டே நான் சாப்பிட்டேன்.
அதான் கொஞ்சம் அள்ளி சாப்பிடலாம்.
ஓ அப்படியா, சரி சாப்பிடு சாப்பிடு.
நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன்.
சரி நான் சாப்பிட்டு காமிக்கிட்டா? சாப்பிட்டு காமிக்கணும்ல.
நல்லா மொறு மொறுன்னு.
நல்லா மொறு மொறுன்னு உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.